அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து சொற்பொருள் விளக்கம். அறிஞர் பொருட்கள் இருக்கக்கூடிய 320 சொற்பொருட்களை தான் நாம் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோங்க. ஏற்கனவே நாம் 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து சொற்பொருள் விளக்கத்தை பார்த்துருப்பேங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A and group 4 எக்ஸாமிற்கு பொதுத்தமிழ் பகுதியிலிருந்து அறிஞர் பொருட்கள் கட்டாயம் இடம்பெறுங்க. இதில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகம் சிறப்பு தமிழ் எல்லாமே நாம் முழுமையாக படித்தா மட்டும்தான் நம்முடைய இலக்கு 95 ப்ளஸ்ஸாக இருக்கணும் பொதுத்தமிழ் பகுதியில். அப்படி இந்த 95 ப்ளஸ் எடுக்கணும்னா ஸ்கூல் புக்ஸை தெளிவாக சிலபஸ் வைஸ் முழுமையாக படிக்கணுங்க. படித்தா மட்டும் ஒரு முறை படித்தா மட்டும் போதாது, திரும்ப திரும்ப நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஸ்கோர், உங்களுடைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் குறையுங்க. திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் பண்ணாதான் மறக்காமல் வீக்லி வீக்லி டெஸ்ட்டு ரைட் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் பகுதியில் முழு மதிப்பெண் பெறுவதற்கு, அதாவது 95 ப்ளஸ், 95 கீழே நம்ம குறையக்கூடாது. ஏன்னா குரூப் 4ல் கட் ஆஃப் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்கெட் வந்து 180 ப்ளஸ்ஸாக தான் இருக்கணும். அப்போ 95 ப்ளஸ் தமிழில் எடுக்கும்போது தான் நாம் மற்ற சப்ஜெக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ் பகுதியில் மேத்ஸில் வந்து 20 ப்ளஸ்ஸாக இருக்கணும். அதுக்கடுத்து மீதி இருக்கக்கூடிய இதில் 70 ப்ளஸ்ஸாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம டார்கெட் 180. இந்த ஆண்டு 2025 மிக முக்கியமான ஆண்டு. நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது, சட்டசபை தேர்தலுக்கான எலெக்ஷன் நடக்க இருக்குது. ஸோ இந்த ஆண்டு எவ்வளோ வேக்கன்சி ஃபில் பண்ண முடியுமோ ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து இன்னும் 2 ஆண்டு கழித்து பார்த்திங்கன்னா 2 ஆண்டு வரை வந்து எந்த ஒரு எக்ஸாமும் மேக்ஸிமம் வந்து குறைவாக தான் வரும். ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. பொது தமிழை பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க சிலபஸ் படி நம்ம வீக்லி வீக்லி டெஸ்ட் ரைட் பண்ணிகிட்ருக்கு, பெய்ட் டெஸ்ட் வெர்ஷனாக. ஸோ இந்த மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய தினசரி மாதிரி தேர்வுகளாக இருந்தாலும் சரி, வாராந்திர தேர்வுகளாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க TNPSC new pattern படி தான் டெஸ்ட்டு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சொற்பொருள் விளக்கம். கடம்னா குடத்தை குறிக்கக்கூடியது. கரம்னா கை எனும் பொருள்படும் வடமொழி சொல்லாகும். பிடினா கையால் பிடிக்கத்தக்க அளவை குறிக்கும். ஆட்டி, ஆட்டினா பெண்பால் விகுதியாக எடுத்தாளப்பட்ட சொல்லை குறிக்கக்கூடியது. ஏழு இசைனா இசையின் வகைகளாக திவாகர நிகண்டு குறிப்பன. ஏழு இசை இசையின் வகைகளாக திவாகர நிகண்டு குறிப்பிடுகின்றன. குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். முத்தமிழுள் இசைத்தமிழும் ஒன்றாக உள்ளன. கனினா பழத்தையும் இங்கு இனித்தலையும் குறிக்கிறது. குயில்னா இசைத்தமிழ் கொண்ட தமிழன்னை இசையோடு கூவும் குயிலாக கூறப்படுகிறாள். செல்வி, செல்வி என்பது தமிழ்தாய் என்றும் இளமையுடையவள். எனவே தமிழ்தாயை செல்வி என்று குறிப்பிடுகிறாள். பனுவல்னா நூல், இங்கு இலக்கியங்களை குறிக்கும். தமிழன்னை பல இலக்கியங்களை பெற்றிருப்பதால் பனுவல் பிராட்டி என அழைக்கப்படுகிறாள். அப்போ பனுவல் பிராட்டினா யாரு? தமிழன்னை. பொதிகை, பொதிகை என்பதன் பொருள் பொதிகை மலையை குறிக்கும். இது மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு பகுதியில் இருக்குது. அகத்தியர் வாழ்ந்ததாக சொல்லப்படும் மலைன்னு சொல்லலாம். அகத்தியருக்கு பொதிகை முனி என்ற பெயரும் உண்டு. உயர்மலைனா உயர்ந்த மலை, உயர்ந்த மலைனா இமயத்தை குறிக்கக்கூடியது. ஒன்னா சிறந்த. தவ என்பதன் பொருள் பெரிய. பரந்து என்பதன் பொருள் விரிந்து. மல்கு என்பதன் பொருள் பெருகு. மறை என்பதன் பொருள் வேதம். வானதினா இதை எப்படி பிரிக்கலாம்னா வான்குட்டல் நதின்னு பிரிக்கலாம். அதாவது வானிலிருந்து ஓடி வருவதாக சொல்லப்படும் கங்கை நதியை குறிக்கும் தான் வானதி. அடுனா வீழ்த்து. அழச்சொல்லினா அழுகை, அழுதலை குறிக்கக்கூடியது. ஆய்ந்தாய்ந்து, ஆய்ந்தாய்ந்து என்பதன் பொருள் என்னன்னு சொல்லலாம். குணம், செயல் முதலியவற்றை பல முறையும் ஆராய்ந்து. ஆறுனா நெறி, வழி, எண்ணை குறிக்கும். இடித்துனா வலியுறுத்தி அறிவுரை கூறுதல். இனன்னா சுற்றத்தை குறிக்கும். உள்னா நினை, உள்ளற்க நினையாதிருக்க என்று பொருளும் உண்டு. உள்ளம்னா ஊக்கத்தை குறிக்கும். ஊதியம்னா பேறு மற்றும் பயனையும் தரும். ஊதியம் என்பதன் பொருள் வந்து பேறு, பயன். ஒரியினா விலகி. இங்கே ஒரி என்பது இலக்கண குறிப்பில் சொல்லி செயலபடியாக வந்துள்ளது. ஒருவுனா கைவிடு. கடைமுறைனா நட்பின் இறுதியில். கிளைஞர்னா நண்பரையும் குறிக்கலாம், உறவினரையும் குறிக்கலாம். குன்றா என்பதன் பொருள் குறைவற்ற. கேடுனா செல்வ அழிவு. கேண்மைனா நட்பு, உறவு. கொடுத்தும்னா பொருள் கொடுத்தாயினும். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். நட்பு யாக்கனா நட்பு கொள்கை என்று பொருள். நாடாதனா ஆராயாமல். மருவுனா கொள் என்றும் மருவுகனா கட்டளையாக இங்கே வந்திருக்கும். வீடுனா விடுதல். அற்றதுனா செரித்தது என்று பொருள். இழிவறிந்தனா குறைந்த அளவு அறிந்து. உய்க்கும்னா வாழ செய்யும்.
உழைச்செல்வான் மருந்தை அருகிருந்து கொடுப்பவன். களினா மிக, இது உரிச்சொல் இருக்கு. களிப்பேர்னா மிகப்பெரிய என்று பொருள். தீயளவுனா பசி தீயின் அளவு, அதாவது செரிக்கும் ஆற்றலை குறிக்கலாம். துய்க்கனா உண்க என்று பொருள். துவரனா மிக என்று பொருள். நாடினா ஆராய்ந்து நோயை அறிய உதவுவது. நாடினது ஓட்டம். நாடி எனும் குறிப்பு இங்கு வந்து உள்ளது. நூலோர்னா மருத்துவ நூலோரை குறிக்கும். நெடிதுனா நெடுங்காலம் என்று பொருள். போற்றி தெளிவாக அறிந்து, மாறுபாடு இல்லாத, உடல் காலநிலைக்கு மாறாத. யாக்கை என்பதன் பொருள் உடலை குறிக்கும். வாய்நாடினா தீர்க்கும் வழியை ஆராய்ந்து. அழினா இரக்கம் என்று பொருள். இரானா இரவு என்று பொருள். இறைத்தல்னா நிறைத்தல், மிகுதியாக செலவிடுதல், சிதறுதல், நீர் இறைத்தலை குறிக்கும். ஏமம்னா அரண் என்ற பொருளையும் பாதுகாவல் என்ற பொருளையும் தருகிறது. கரத்தல் என்பதன் பொருள் மறைத்தல். கொடியார் என்பதன் பொருள் கொடுமையானவர். துப்புனா பகையை குறிக்கும், வலிமையை குறிக்கும், தூய்மையை குறிக்கும், உழவை குறிக்கும். தூங்குதல்னா தொங்குதல் என்று பொருள். நாணம்னா கூச்சம்னு சொல்லலாம். குறிப்பாக அச்சம், நாணம், மடம், பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. இது பெண்களுக்குரியன 4 குணங்கள். அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. நெடினா நீடி என்று பொருள். நோய் என்பதன் பொருள் வருத்தம், துன்பம், பிணி. நோனானா பொறுத்துக்கொள். புனல் என்பதன் பொருள் நீர். புனை என்பதன் பொருள் தெப்பம். யாமம்னா நள்ளிரவு பொழுதை குறிக்கும். யாமம்னா இரவு 10 மணி முதல் 2 மணி வரை குறிப்பதுதான் நள்ளிரவு யாமம். ஆறுனா நெறி, வழி, எண்ணெய் குறிக்கும். உருனா மிகுதி என்று பொருள். பிற்றைனா பிற்பட்ட தன்மை, அதாவது தாழ்வை குறிக்கும். முனினா வெறு. வேற்றுமை என்பதன் பொருள் வேறுபாடு. அங்கி என்பதன் பொருள் கார்த்திகை. அந்தணன்னா வியாழன் நட்சத்திரத்தை குறிக்கும். வியாழன் நட்சத்திரத்தை குறிக்கும். அறிவைனா பெண். இங்கு பெண் என்பது வையை நதியை குறிக்கும் சொல்லாக கையாளப்பட்டிருக்கும். அரைனா பாடு. அனனா உள்ள வரையான. ஆய்னா ஆய்ந்தெடுத்த சிறந்த என்று பொருள். இயனா காரணமாக விலங்கு. உருனா திறம். உவா இருள்னா இருள் உவா, அதாவது அமாவாசை நாள்னு சொல்லலாம். உவா இருள்னா அமாவாசை நாள் என்று பொருள். ஓதைனா வாடை காற்று என்று பொருள். எண்மதி தேய்பிறைன்னு சொல்லலாம். தேய்பிறை 8ஆம் நாள். எரினா தீ, தீயை தெய்வமாக உடைய கார்த்திகை நட்சத்திரத்தை குறிக்கும். எரி என்பது 2 பொருளை உடையது. ஒன்று தீ, மற்றொன்று தீயை தெய்வமாக உடைய கார்த்திகை நட்சத்திரத்தையும் குறிக்கும். ஏறுனா இடபம் என்று பொருள். கடைனா அடுத்து, அதாவது தனுசு ராசிக்கு அடுத்தது மகர ராசி தான் கடைன்னு சொல்லுவாங்க. கனவிரி செவ்வலரி, செவ்வலரி கொத்து கொத்தால் கணம் பூப்பதால் இப்பெயர் வந்தது. காந்தல்னா சிவப்பு நிறமுடைய 5 இதழ்களை கொண்டிருக்கும் கை விரல்களுக்கு இதனை புலவர் உவமையாக சொல்வார்கள். கெழுனா மிக்க. கோல்னா பூப்பறிக்க பயன்படுத்தப்படும் கொம்பு. சடைனா சடையை உடைய சிவபெருமானை தெய்வமாக கொண்ட திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும். சடை என்பதன் பொருள் சடையை உடைய சிவபெருமானை தெய்வமாக கொண்ட திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும். சிலம்பு என்பதன் பொருள் மலை. சுரபுன்னைனா ஒரு வகை புன்னை மரம். சேன் என்பதன் பொருள் நெடுந்தொலைவு. சயம்னா சயமலை, இதுவே வையையாறு தோன்றுமிடம். வையையாறு தோன்றுமிடம் சயமலை. தானைனா முன்றானை. தேனா இனிய என்று பொருள். தோன்றினா ஒரு வகை மலரையும் வெண்தோன்றி செந்தோன்றி முதலிய வகைகளையும் குறிக்கும். நளினா செறிந்த என்று பொருள். நிறைனா கலை, அதாவது பிறை. நீளம்னா கருங்குவளை என்று பொருள். பங்குனா சனிக்கோளை குறிக்கும். படினா நிலமகளை குறிக்கும். பயம்னா பயனை குறிக்கும். பாம்பு என்பதன் பொருள் ராகுவை குறிக்கும் சொல் பாம்பு. புந்தி என்பதன் பொருள் புதனை குறிக்கும். பெரும்பாக்கம்னா வளர்பிறை நாள்கள். பொகுட்டுனா நீர்க்குமிழ். மனை மாமரம்னா தேற்றா மாமரம் என்று பொருளும். தமிழ் மருத்துவத்தில் இதற்கு தேற்றான் கொட்டை மரம், இல்லம், தேரு, சில்லம், கதகம் ஆகிய பெயர்கள் வழங்கப்படுகின்றன. மிடறு என்பதன் பொருள் கழுத்தை குறிக்கும். முனிவன் என்பதன் பொருள் அகத்தியனை குறிக்கும். யமன் என்பதன் பொருள் யமனாகிய தன்னுடைய சனி, சனினா ஊர் உழைப்பனை குறிக்கக்கூடியது, சனிக்கோளை குறிக்கக்கூடியது. வயவர்னா வயனா வலிய வயவர்னு சொல்லலாம், வலிய குடியினர். இங்கு பூப்பறிக்கும் குடியினரே தான் வயவர்னு சொல்லலாம். வருடை, வருடைனா மேடம், அதாவது மேடத்தை குறிக்கும் தமிழ் சொல், மேஷத்தை குறிக்கக்கூடிய தமிழ் சொல் தான் வருடை. வரைனா மழை என்று பொருள். வாழ்னா நெடிய. விசும்புனா விண் ஆகாயம். வியல் என்பதன் பொருள் அகன்ற. வில்னா தனுசு ராசி, தனுராசி. வீரம்னா வீரை எனும் மரம். இங்கு வாழை மரத்திற்கும் வீரை எனும் பெயர் உண்டு. வாழை மரத்திற்கும் வீரை எனும் பெயர் உண்டு. வெள்ளினா வெள்ளிக்கோள் சுக்கிரவனை குறிக்கக்கூடியது. வேங்கைனா வேங்கை மரம். வேய்னா மூங்கிலை குறிக்கும். வேளம்னா யானை. இங்கு யானையின் பிறப்பு நாளாகிய பரணி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. அகழ், அகல்னா அகன்ற, அகலுள்னா அகல் குற்றல் உள், அகன்ற இடமாகிய ஊரை குறிக்கும். அணனா மேல் நோக்கி செல். அமயம்னா உச்சி பொழுது. அமர்னா போன்ற. அளவுனா மனத்தடுமாற்றம். அவிர்னா விலங்கு. அவனன்னா அங்கிருக்க. ஆற்றுனா வழிபடுத்து பொறுத்திருன்னு சொல்லலாம். இகல் என்பதன் பொருள் பகை. இதனம் என்பதன் பொருள் பரன். இழை என்பதன் பொருள் ஆடை. இழை இன்னொன்று நூலை குறிக்கும். உறுப்புனா வெப்பத்தை குறிக்கும். எமினா தனிமையை குறிக்கும். எய்யானா அரி, எய்யானா அரியா.
எல் என்பதன் பொருள் பகல் சூரியனை குறிக்கும். எல்னா பகல் சூரியனை குறிக்கும். ஒளினா தழை வளத்தை குறிக்கும். ஒல்னா ஒளியை குறிக்கும். ஓச்சுனா செலுத்து. கவின்னா அழகு. கடவு என்பதன் பொருள் கூறு. களம் என்பதன் பொருள் அணிகலன். கடுப்பை என்பதன் பொருள் போன்ற. களி என்பதன் பொருள் ஆரவாரம். கடவுனா இணக்கம் செய்தல். குளிர்னா மூங்கிலை பிளந்து வீணை போல் கட்டி தெரிந்து ஒலி எழுப்பும் கருவி. சால்பு என்பதன் பொருள் சான்றாண்மை. சூரல்னா பிரம்பு. சேண்மை என்பதன் பொருள் வெகு தொலைவை குறிக்கும். செப்பல்னா கூறுதல். செறினா நெருங்கு. தட்டைனா ஓசை எழுப்பதற்காக மூங்கிலை பிளந்து செய்யப்பட்ட ஒரு ஒலி குறிப்பு தான் தட்டை. தழல்னா கையால் சுற்றி ஒலி எழுப்பும் கருவி நெருப்பு. தெருனா சுடு. நரைனா மனம். நரைனா குற்றம். நறும்னா மனம். புணர்னா சீர்திருத்தல். படர்னா துன்பம். புல்னா பறவை. பொறினா பொறியி. மென்னா மென்மையான. மையல்னா மயக்கம். மன்றல்னா களவு மனம். வெதீர் என்பதன் பொருள் மூங்கிலை குறிக்கும். வன்மைனா திறமை. வண்ணம்னா பண்பு. விரைனா மனம். விரைனா நடுங்கு. விரல்னா வெற்றி. வினானா வினவு கேள். வீவுனா நீக்கு என்று பொருள். வலனா பின்னு. அணங்குனா வருத்து. அணினா அழகு அணியுறும் அழகு பெறும். அணைனா படுக்கை. அமலைனா ஆரவாரம். அரானா பாம்பு என்று பொருள். அல்லைனா அல்லாதவளாய் இருக்கிறாய். அவந்தன் என்பதன் பொருள் அவம். வீண் என்பதன் பின் தன் சாரியை சேர்ந்திருக்கும். அழி என்பதன் பொருள் கருணை. ஆடல்னா வெற்றி, போரை குறிக்கக்கூடியது, போரில் வெற்றி பெறுறது. ஆயனா ஆரணிய என்பதன் ஆய என்பதன் இடைக்குறி. இருநிதினா மிகுந்த செல்வம், இருபெயரொட்டு பண்பு தொகையில் வரக்கூடியது. இமையோர்ந்தா கண் இமைத்தவர்கள், இங்கு வானுலகத்தில் உள்ளவர்களாக கருதப்படும் தேவர்களை குறிப்பது தான் இமையோர். உபாயம்னா வழி எனும் பொருளை தரும் வடச்சொல். உழைனா வேதனைப்படுத்துவது. உண்டைனா மண் திரள். உழைனா வேதனைப்படுத்துவது. உண்டைனா மண் திரள். உருண்டை என்பது நிடைக்குறை. உறுதினா சான்று. உரானா உரத்த வலிய. ஊன்றுனா ஆழப்பதி, அதாவது ஊன்றிய ஆழப்பதிந்த. உணங்குவாய்னா வருந்துவாய் என்று பொருள். எய்துனா அடைந்து. எல்லைனா பொழுது போது. ஏடுனா இதழ். ஏடவிழ் இதழை விரிக்கின்ற. கலிக்கும்னா தடுமாறும். காலக்கோள் இறுதி காலத்தை குறிக்கும் கோள்கள், இறுதி காலத்தை குறிக்கும் தீக்கோள் என்று பொருள். கான்றெறி கான்று குற்றலெறி, அதாவது நெருப்பை கக்குகின்ற என்று பொருள். கிளர் கிளர்னா எழு. கிளர் நீர்னா எழுச்சி மிகுந்த நீர்.
கோடினா கோணல், கோடியனா கோணிய. கோயில் என்பது கோ குட்டல் இல் என பிரிக்கலாம். இதில் கோவில் இங்கு கோயில் என போலி எழுதப்பட்டுள்ளது போலின்னு சொல்லலாம். சம்பரன் இது ஒரு அசுரனை குறிக்கும். குறிப்பாக போர்க்களத்தில் உன்னோடு தசரதன் போரிட்ட போது கைகேயி தேரோட்டியிருப்பான். சீரடினா சிறிய அடி, அளவால் சிறுத்த அடின்னு சொல்லலாம். அளவால் சிறுத்த அடி என்றும் சிறிய அடி என்றும் பொருள். திரிந்ததுனா ஒன்று வேறொன்றாக மாறியது, கெடுவதை குறிக்கும் சொல் திரிந்தது. துன்று நெருங்கு அடர். துன்று கானம்னா மரங்கள் அடர்ந்த கானம், மரங்கள் அடர்ந்த காடு. தெருனா அழி. தொண்டையினா கொவ்வைக்கனி. தொண்டைவாய் என்பது கொவ்வைக்கனி போன்று சிவந்த உதட்டிய வாய். தோகைனா மயில் தோகை, சாரி தோகைனா மயில். கேகையன் தோகைனா கேகையனுக்கு தோகை என்பது கேகையன் மகளை குறிக்கும். தோடுனா காதில் அணியும் நகை. நளினம்னா தாமரை. நாற்கடல் என்பதன் பொருள் நான்கு புறத்திலும் சூழ்ந்த கடல். நிறைத்தனா வரிசையாக. நிவந்தம்னா வழிபடும் இடம். நிவந்த வாசனம்னா நிவந்த குற்றல் ஆசனம், வழிபடுவதற்குரிய மன்னனின் இருக்கை. நொய்துனா மெல்லிய. பயந்தனா பெற்ற பயந்தவர்க்கு. பரா என்பதன் பொருள் போற்றி வரும், போற்றி பராவரும், போற்றுதற்குரிய. பாணினா கை, பாணிவில் கையில் உள்ளவில். பொன்னகர் பொன் கதவுகளால் ஆன அமராவதி நகரை குறிக்கும். மதி நல்லதன் நன்மையும் தீயதன் தீமையும் உள்ளவாறும் உணர்வு தான். மதினா அறிவை குறிக்கும். மாதுளன் என்பதன் பொருள் மாமனை குறிக்கும். வாள் என்பது ஒளி, வாள் எனும் கருவியை குறிக்கும். வான்னா மிகுந்து. விடவரானா நஞ்சுடைய பாம்பு. விடவரா என்பதன் பொருள் நஞ்சுண்ட பாம்பு. விரா விராவரும் விரவி அமைந்த சேர்ந்தமைந்த. வெகுளினா கோபம். வெல்குனா வெட்கப்படு கூசு. அண்டர்னா தேவர். அணினா அழகு. ஆரணம்னா வேதம். ஈனம்னா குற்றம். கமலம்னா தாமரை. கரம்னா கை. களிமானா இஸ்லாம் மதத்தின் 5 தூண்களுள் ஒன்று. கீரினா பிளந்து. குதானா கடவுள். குருசில்னா பெருமையில் சிறந்தோன்னு சொல்லலாம். குருசில்னா பெருமையில் சிறந்தோன். குவவுனா திரட்சி. கொண்டல்னா மேகம். கோழினா அமைத்து. சலாம்னா வணக்கம். செகம்னா உலகம். சேன்னா ஆகாயம். தரளம்னா முத்து. தீன்னா தீனுல் இஸ்லாம் எனும் ஒரு மதத்துக்கு இருக்கு, தீன் மதம்னு சொல்லுவாங்க. துகில்னா ஆடை. நாணம்னா கத்தூரி எனும் நறுமணமிக்க பொருள். நானிலம் நால்வகை நிலம். பத்தினா பாத்தி. பருதினா சூரியன். புகரினா ஓது சொல்.
மண்ணகம் மண்ணுலகத்தை குறிக்கும். மறைமலர்னா தாமரை மலர். மறைனா வேதம். மானுடன்னா மனிதம். முகில்னா மேகம். யாக்கைனா உடல். வச்சிரம்னா வைரம். வதனம்னா முகம். வரைனா மலை. விசும்புனா ஆகாயம். விண்ணகம்னா வானுலகம். வைகும்னா தங்கும். ரபில் அவல்னா அரபி ஆண்டின் மூன்றாவது மாதம். அண்டுனா நெருங்கு. அண்டியவர்னா நெருங்கியவர். ஆணவம்னா செருக்கு. அதிகாரம்னா வெறுப்பு. 6 நாளினா நாளிகை என்பது 24 நிமிடத்தை விரைவு கருதி 6 நாளிகைன்னு சொல்லலாம். நாளிகை என்பது 24 நிமிடங்களை குறிக்கும். உய்வினா மீள், உய்விக்க, மீட்க என்று பொருள். ஏழுதல்னா இயலுதல், முடிதல். ஏளனம்னா இகழ்ச்சி. காசுக்காரர்னா நாணயமாற்றுக்காரர். காசுக்காரர்னா நாணமாற்றுக்காரர். சால்புனா பெருமை. தலைனா முதன்மையான. திடம்னா உறுதி. தீக்காடுனா தீமைகளின் கூட்டம் என்று பொருள். தேகம்னா உடல். தேவ மகன்னா தெய்வ மகன் என்று பொருள். பணினா தொண்டு. பிரார்த்தனைனா வழிபாடு. பொன்னா தங்கம், இறைவன். மண்டுனா நெருங்கி நெருங்கி தாக்கு. மரினா ஆடு. மாண்புனா பெருமை. வேன்னா விரும்பு. வேணவர்னா தாம் விரும்பிவாறு நடப்பவர். அரும்புனா தோன்று. இசைக்கின்றேன் உரியதாக்குகின்றேன். செய்யுள் என்பதன் பொருள் இலக்கியம். பாட்டுனா இசையோடும் நயங்களோடும் கூடிய இலக்கியம் தான் பாட்டுன்னு சொல்லலாம். பிரம்மதேவன் உயிர்களை படைக்கும் கடலாக கருதப்படுபவன். புவினா உலகம். வையம்னா புவினா பூமி, வையம்னா உலகத்தை குறிக்கும். வேர்வைனா வியர்வை. கதிரொலினா சூரிய வெளிச்சத்தை குறிக்கும். கார் என்பது மேகம், கருமையை குறிக்கும். குவலயம்னா உலகம், உலக மக்களை குறிக்கும். செரினா வளர்ச்சி. ஞாலம்னா உலகம். பத்திரிகைக்கு தமிழ் சொல் வந்து இதழ்னு சொல்லலாம். பத்திரிகைனா இதழை குறிக்கும். அரைமானா கீழ்வாய் இலக்கத்தில் ஒரு கனவு, சரி ஒரு அளவை குறிக்கும். அரைமா என்பது கீழ்வாய் இலக்கத்தில் ஒரு அளவு, 1/40. மானா பெரிய விலங்கு, மாமரம் அளவு. உவந்துனா மகிழ். கொடைனா வள்ளல் தன்மை. பரமன்னா கடவுள், மேலானது இறைவனை குறிக்கும். பேதை என்பதன் பொருள் அறிவில்லாதவரை குறிக்கும், எளியவரை குறிக்கும், பெண்களின் 7 பருவங்கள் ஒன்றை குறிக்கும். அரினா திருமால், அரன்னா சிவன், அயன்னா பிரம்மன், அயன்னா பிரம்மன். அறந்தைனா துன்பம், அறந்தைனா துன்பம். அலமருனா வருந்து. உயிர்மைனா உயிர் போன்று முதன்மையான பண்பு. கோட்டம்னா கோவில். நங்கை என்பதன் பொருள் பெண்ணை குறிக்கும், கண்ணகை குறிக்கும். நங்கை என்பதன் பொருள் பெண் மற்றும் கங்கை குறிக்கும். பீடிகைனா என்ன? பீடிகை என்பதன் பொருள், பீடிகைனா பெருமையுடைய இருக்கையை குறிக்கும். பீடிகை என்பது பெருமையுடைய இருக்கையை குறிக்கும். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து சொற்பொருள் விளக்கம் தலைப்பில் இருக்கக்கூடிய முழுமையாக 320 கேள்விகளுக்கான விடை குறிப்புகளை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.